மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால் 4ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அது ஜூன் மாதத்திற்கு முன்னாடி பின்னாடின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வந்து குரு பகவான் 12 குடைவர் 3இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய யோகங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளி தந்தார். என்னதான் அதிர்ஷ்டம் வந்தாலும் சரி சார், எனக்கு வந்து ப்ரொமோஷன் வரலையே என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு ப்ரொமோஷனுக்கான ஆயத்த பணிகளை செய்கிறார். முக்கியமான விஷயமாக மேசராசிக்காரங்க பயப்படுறதே என்ன அப்படின்னா ஏழரை சனி. 12ஆம் இடத்துல ஏழரை சனி 12ஆம் இடத்துல இருக்கார். என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே. ஏழரை சனி பொதுவாகவே இந்த வருடம் ஒன்றும் பெருசாக இவங்களை ஒன்றும் பண்ணாது. இவங்க வாங்கிட்டு வந்த வரமோ என்னமோ தெரில. அடுத்து சனி 9ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த கிராஃப் நான் ஒரு குறி வச்சா சொல்லுவாங்கல்ல, ஏற தப்பாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது இன்ட்ரோடே பண்ணேன் சார், கிராஃப் இப்படி ஏறும், நான் சொன்னால் ஏறும் அப்படின்னு.
எற தப்பாது.
அப்புறம் இப்போ ஐயோ என்னங்க எல்லாம் இறங்கிருச்சு, போட்ட காசெல்லாம் போச்சு, அந்த நிலைமையெல்லாம் மாறும். ஸோ ஆக மொத்தம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக சேஃப்டி பண்ணி அழகாக குரு பகவான் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. காரு, வீடு, வண்டி, வாகனம்.